திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் அதில் சார்ந்த சிவமாம் தெய்வத்தின் இல்லலும் நான்மறை செம்பொருள் சீத்திரு தேவாரம் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாயம்
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர்த்துணையே. நால்வர் திருவடிகளை வணங்கி இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது பத்தாம் திருமுறையாக thirumular nayanar அருளி செய்த செய்த திருமந்திரம் மூன்றாம் தந்திரத்தில் thirumular nayanar திருமந்திரத்தில் அழகாக சொல்லியிருப்பார்.
பத்தாம் திருமுறை திருமூலர் அருளி செய்த திருமந்திரம் மூன்றாம் தந்திரம் எட்டாம் பாடம்.
யாவர்க்குமாம் இறைவர்க்கு ஒரு பச்சிலை, யாவர்க்குமாம் பசுவுக்கு ஒரு வாயுரை, யாவர்க்குமாம் உண்ணும்போது ஒரு கைப்பிடி, யாவர்க்குமாம் பிறர்க்கு இன்னுரை தானே அப்படின்ட்டு.
யாவருக்கும் ஒரு வாயுரை நாம் உண்ணும்போது என்னுரை தானே.
நம்மளால் முடிஞ்சது பிறருக்கு இன்னுரை வழங்கலாம். சாப்பிடும்போது ஒருத்தர் வந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு ஒரு கைப்பிடி ஒரு உண்டை சாதம் கொடுக்கலாம். போகும்போது எங்கேயாவது ஒரு புல்லோ எதுவோ இருந்துன்னா பசுவுக்கு ஒரு புடி கைப்பிடி புல் எடுத்து கொடுக்கலாம். இதெல்லாம் நம்மளால் செய்ய முடிஞ்சது தானே. ஒரு அரச மரத்தடியில் ஒரு பின்ன பிள்ளையார் உக்காந்துருப்பார், அவருக்கு ஒரு அருகம்பில்லு எடுத்து போடலாம், ஒரு பச்சிலை எடுத்து போடலாம், அவர் மரத்தடியிலேருந்தே அவருக்கு ஒரு இலையை எடுத்து போடலாம்.
இறைவருக்கு இறைக்கு பிள்ளையாருக்கு அருகம்பிள்ளை ஒரு பூ
இதெல்லாம் எவ்வளோ ஒரு சுலபமான வழிகளை சொல்லியிருக்கார் பாருங்கள். ஆக மொத்தம் இறைவனை தொழணுன்றதை அனைவரும் சொல்லியிருக்காங்க. அதை thirumular nayanar பாணியில் நாம் இப்போ பார்ப்போம். பத்தாம் திருமுறை திருமந்திரம் மூன்றாம் தந்திரம் எட்டு தியானம் பதினோரு பாடல்களை பாடிட்டோம். ஷார்ட்ஸ்லேயும் வீடியோலையும் பா போட்டுட்டேன். இப்போ நம்ம பன்னிரெண்டாவது பாடல்லேருந்து பார்க்க போகிறோம். நாத முடிவிலே நல்லால் இருப்பது, நாத முடிவிலே நல்லால் இருப்பது, நாத முடிவிலே நல்யோகம் இருப்பது, நாத முடிவிலே நாட்டம் இருப்பது, நாத முடிவிலே நஞ்சுண்ட கண்டனே. நாத முடிவிலே நல்லால் இருப்பது, அந்த நாதத்தின் முடிவிலே நல்லால் அம்பாள் இருக்கிறாளாம். நாத முடிவிலே நல் யோகமும் இருக்குதாம். நாத முடிவிலே நாட்டமும் இருப்பது, நாத முடிவிலே நஞ்சுண்ட கண்டனே, அந்த சிவபெருமானே இருக்கிறாரு. உதிக்கின்ற ஆறினும் உள்ளங்கி ஐந்தும் துதிக்கின்ற தேசுடைந்தூங்கிருள் நீங்கி அதிக்கின்ற ஐவருள் நாதம் ஒடுங்க கதிக்கொன்ற ஈசன் கழல் சேரலாமே. உதிக்கின்ற ஆறினும் நம்முடைய உடம்புல நடக்கிறத தான் சொல்கிறாரு.
உதிக்கின்ற ஆறினும் உள்ளங்கி ஐந்தும், நம்மளுடைய பஞ்சபூத சக்தி ஆறு சக்கரம் துதிக்கின்ற தேசுடை தூங்கிருள் நீங்கி, நீங்கள் காலையில் விடிய காலையில் தூங்கி எழுந்து இதையெல்லாம் அதிக்கின்ற ஐவருள் நாதம் ஒடுங்க கதிக்கொன்ற ஈசன் கழல் சேரலாமே. அதற்கான பயிற்சியெல்லாம் எடுத்திங்கன்னா ஈசனுடைய திருவருள் பெறலாம் அப்படின்றாரு.
ஈசனுடைய திருவடிகளை பெற்றோம்.
இதை யோகம்லாம் தெரிஞ்சவங்களோட நீங்கள்
பயிற்சி
பயன்படுத்தி ப பயிற்சி செய்யலாம். நம்மளுக்கு இப்போ இந்த பாடலை நாம் பாடினாலே இது பாருங்கள் வரிகளை. உதிக்கின்ற ஆறினும் உள்ளங்கி ஐந்தும் துதிக்கின்ற தேசுடை தூங்கிருள் நீங்கி அதிக்கின்ற ஐவருள் நாதம் ஒடுங்க கதிக்கொன்ற ஈசன் கழல் சேரலாமே. நம்மளுக்கு இதெல்லாம் தெரியாது, என்ன பண்ணலாம்? பாடலாம். பாடி பாடி பாடியே நாம் சுவாச பயிற்சியை நடத்தும். ஆகையினால பாட தெரிஞ்சவங்க பாடுங்க. கண்ணை மூடி உக்காந்துக்கிட்டு கேட்க முடிஞ்சவங்க கேளுங்க. அது பாட்டுக்கு நம்மளுக்கு வேலை செய்ய ஆரம்பிச்சிடும், சக்கரங்கள்லாம் இயங்க ஆரம்பிச்சிடும்.
சக்கரங்கள் வேலை செய்யும்.
அந்த சிறிது நேரம் நம்ம எந்த விதமான நினைவுகள்லாம் ஓடாமல் இறைவன் மேலேயே பற்று வச்சு உக்காந்தோம்னா இதெல்லாம் சீராக நடக்கும். பள்ளி அறையின் பகலே இருளில்லை, கொல்லி அறையிற் கொழுந்தாமற்காக்கலாம், ஒல்லி தரியிலோ ரோசனை நீளிது, வெள்ளி அறையில் வடிவில்லைதானே.
காக்கலாம். வெள்ளி அறையில் விடி விடிவில்லை.
பள்ளி அறையிற் பகலே இருளில்லை, கொல்லி அறையிற் கொழுந்தாமற் காக்கலாம், ஒல்லி தரியிலோ ரோசனை நீளிது, வெள்ளி அறையில் விடிவில்லைதானே. கொண்ட விரதங் குறையாமற்றானோன்றி தண்டுடன் ஓடி தலைப்பட்ட யோகிக்கு மண்டல மூன்றினும் ஒக்க வளர்ந்த பின் மண்டலம் மூன்றினும் ஒக்க வளர்ந்த பின் பிண்டமும் ஊழி பிரியாதிருக்குமே. கொண்ட விரதங் குறையா மற்றொன்றி தண்டுடன் ஓடி தலைப்பட்ட யோகிக்கு மண்டல மூன்றினும் ஒக்க வளர்ந்த பின் பிண்டமும் ஊழி பிரியாதிருக்குமே அப்படின்னுட்டு நம்மளுடைய thirumular nayanar அருளி செய்த மூன்றாம் தந்திரத்திலிருந்து எட்டு தியானத்திலிருந்து.
நான்கு பாடல்களை பார்த்தோம். இதை பாடுங்க, தினந்தோறும் கேளுங்க.
பாடு.
திருமூல நாயனாருடைய திருவருள் நம்மளுக்கும் கிடைக்கும். ஏன்னா அவர் மூவாயிரம் ஆண்டுகள் வாழ்ந்தார். மூவாயிரம் ஆண்டுகள் வாழ்ந்து ஆண்டுக்கு ஒரு பாடல் வீதம் பாடி அருளி செய்தார். ஆகையினால அவருடைய திருவருளை நினச்சி இதையெல்லாம் நம்ம பண்ணணும். சித்தர்கள், யோகிகள், மகான்கள் இவங்களை பற்றிலாம் சிந்திக்கிறதே நம்மளுக்கு நன்மையை தரும். இல்லத்தில் நல்ல வளத்தையும் செல்வ சேர்க்கையும் கல்வி சேர்க்கையும் குழந்தைகளுக்கு நல்ல ஒழுக்கத்தையும் கொடுக்கக்கூடியது. இதையெல்லாம் கேட்டு சிவபெருமானுடைய திருவருளை பெறுங்க. ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
நல்லதே எங்கும் திருமூலர் திருவடிகளே
thirumular nayanar திருவடிகளே போற்றி போற்றி.
திருவடிகளே போற்றி.
நாமும் பத்தாம் திருமுறை திருமூல நாயனாருடைய திருமந்திரத்தில் மூன்றாம் தந்திரத்தை பாடியிருக்கோம், படிச்சிருக்கோம், கேட்டிருக்கோம் அப்படின்றது இந்த ஐம்புலனுக்கும் போய் ஐம்புலனும் உணரும். இந்த உணர்றதுனால சிவனுடைய திருவருள் கிடைக்கும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.